TNPSCக்கான குரூப் 4ல தமிழ் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுல நம்ம புணர்ச்சி விதிகள் வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? புணர்ச்சினா ஃபர்ஸ்ட் என்னன்னா, நிலைமொழியும் வருமொழியும் வந்து சேர்ற இடத்துக்கு பேர் தான் வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அந்த புணர்ச்சியில நமக்கு பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக ரெண்டுத்துக்குமே வந்து பயன்படும். இதுல புணர்ச்சினா என்ன? ஃபர்ஸ்ட் வந்து நிலைமொழி பிளஸ் வருமொழி. இப்போ நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இடையில் வந்து மாற்றம் வந்து ஏற்படுது. மாற்றம் ஏற்படும் போது எனக்கு நடுவுல ஒரு எழுத்து வந்து தோன்றும். அதாவது நிலைமொழியும் வருமொழியும் ரெண்டுமே வந்து சேரும்போது இடையில ஒண்ணு வந்து மாற்றம் ஏற்படாது, மற்றொன்று வந்து மாற்றம் வந்து ஏற்படும். இதை ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. புணர்ச்சினா நிலைமொழியும் வருமொழியும் சேரும் இடத்திற்கு தான் புணர்ச்சி என்று பெயர். தமிழில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் சேர்வது புணர்ச்சி. இது தமிழில் நிற்கும் நிலைமொழி, அதுதான் நிலைமொழியோடு நிலையா இருக்கும் எப்பவுமே, அதனாலதான் இதுக்கு நிலைமொழியின் பெயர். வருமொழி வந்து இதனோட சேர்ந்து வந்து இதனோட சேர்றதுக்கு பேர் தான் புணர்ச்சின்னு சொல்லிட்டோம். எடுத்துக்காட்டு பாருங்க, பொன் பிளஸ் வளையல். இப்போ இங்க பிளஸ் போட்டிருக்காங்க. இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. அப்போ நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்திருக்கு. அப்போ சேரும் போது எனக்கு பொன் பிளஸ் வளையல் பொன் வளையல். பிரித்து எழுதுக பொன் வளையல், பிரித்து எழுதுகன்னு கேட்பாங்க. பொன் பிளஸ் வளையல்னு சொல்லிட்டு போடணும். இப்போ புணர்ச்சியில பார்க்கும்போது நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது இடையில் மாற்றம் ஏற்படவில்லை. அப்ப இதற்கு பெயர் வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க, உதாரணம் என்ன? வாழை மரம் பிரித்து எழுதும் போது வாழை, சரி மரம் சொல்லிட்டேன், இங்க பழம் கொடுத்திருக்காங்க. இங்க மரம், வாழை பிளஸ் மரம். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? வாழை பிளஸ் மரம். இப்ப நடுவுல எந்த ஒரு எழுத்துமே எனக்கு தோன்றவில்லை. வாழை பிளஸ் மரம் அப்படியே புணர்ந்திருக்கு. இங்க வாழை பிளஸ் பழம் போது வாழைப்பழம். இப்பு காசா தாப்பா முன் வல்லினம் மிகும் ஒரு விதி இருக்கு. இந்த பாக்கு இனமான எழுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பு. அப்போ வாழைப்பழம்ட்டு நமக்கு மிகுந்து வரும். இதான் சொல்லியிருக்காங்க. முதலில் சொல்லில் வாழை பிளஸ் மரம், வாழை மரம் சேர்த்து எழுதும் போது எந்த ஒரு மாறுபாடும் நமக்கு ஏற்படவில்லை. நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே வந்து சேர்ந்திருக்கு. அடுத்ததுல வாழைப்பழம், வாழை பிளஸ் பழம் என்று பிரிக்கும் போது இடையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. என்ன ஏற்பட்டிருக்கு? பாக்கு முன்னாடி, அதாவது இந்த பிளஸுக்கு என்ன தோன்றிருக்கு? இப்போ வந்து தோன்றிருக்கு. இதுதான் என்ன சொல்றாங்கன்னா விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். அப்ப இயல்பு புணர்ச்சினா நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது மாற்றம் வந்து ஏற்படாது, அதுதான் இயல்பு புணர்ச்சி. மாற்றம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா விகார புணர்ச்சி. அந்த விகார புணர்ச்சியை மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இது என்னன்னு பாத்தீங்கன்னா வாழை பிளஸ் பழம் வந்து வாழைப்பழம். ஒரு எழுத்து என்ன பண்ணிருக்கு? உள்ள வந்து தோன்றிருக்கு. அப்ப தோன்றல் புணர்ச்சி. இங்க பாருங்க, இரண்டாவது சொல்லில் வாழை பிளஸ் பழம் வாழைப்பழம் என இரு சொற்கள் இணையும் போது என்ன தோன்றிருக்கு நமக்கு? இப்ப அப்படின்ற ஒரு மெய் எழுத்து சேர்ந்து வந்துள்ளது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இப்போ புணர்ச்சினா நம்ம என்ன பார்த்தோம்? நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து புணர்ச்சி. அப்ப சேர்றது மட்டும் இல்லாம இடையில வந்து மாற்றம் வந்து ஏற்படுது. அந்த மாற்றத்துக்கு என்ன பெயர் சொல்றாங்க? இயல்பு புணர்ச்சி. அப்போ இது வந்து நிலைமொழி, இது வந்து வரும் மொழி. இது நிலையாவே இருக்கும், வந்து வந்து சேரும். அப்போ வாழை பிளஸ் மரம், வாழை மரம், நடுவுல ஏதாச்சும் உறுப்புகள் தோன்றிருக்கான்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு மெய்யெழுத்தும் சேரவில்லை. அப்ப இருக்கிறது இருக்கிற மாதிரியே வந்து சேர்ந்திருக்கு. அப்போ வாழை பிளஸ் மரம் வாழை மரம். அடுத்து வந்து புணர்ச்சி. புணர்ச்சியோட வகைகள் கேட்டா ரெண்டு வகை. ஒன்னு இயல்பு புணர்ச்சி, மற்றொன்று விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியின் வகைகள் கேட்டா மூணு வகைப்படும். ஒண்ணு வந்து தோன்றல், மற்றொன்று கெடுதல், மற்றொன்று திரிதல். அப்ப தோன்றல், திரிதல், கெடுதல் இது விகார புணர்ச்சியின் கீழே வந்து வருது. அப்ப தோன்றல்னா என்னன்னா நிலைமொழியும் வருமொழியும் பிரிச்சுட்டு அதை சேர்க்கும் போது இடையில வந்து ஒரு எழுத்து வந்து தோன்றான், அது மெய்யெழுத்தா தான் இருக்கும். அப்போ திரு பிளஸ் குரல், அப்போ கூறுக்கு இங்க என்ன தோன்றுது நமக்கு? இக் என்ற ஒரு மெய்யெழுத்து வந்து தோன்றுது. அப்ப திருக்குறள் என்றானது. அதுதான் தோன்றல். தோன்றல் எதுல? விகார புணர்ச்சியில ஒரு வகைகள் வந்து தோன்றல். அடுத்து வந்து கெடுதல். கெடுதல் போது நம்ம கெட்டு போன ஒரு பொருளா இருந்தா என்ன பண்ணுவோம்? வச்சுக்க மாட்டோம், தூக்கி போட்டுருவோம். அப்போ இங்க இலக்கணத்துல என்ன பண்றாங்கன்னா கெடுதல், ஒரு எழுத்து வந்து தேவையில்லாம அங்க இருக்கு, அந்த எழுத்தை என்ன பண்றாங்க? தேவையில்ல அப்படின்றதுக்காக எடுத்துடுறாங்க. அப்போ கெடுதல் புணர்ச்சியில மரம் பிளஸ் வேன் கொடுத்திருக்காங்க. மரம், இந்த எழுத்து வந்து மகரம் கெடுதல் என்ற ஒரு புணர்ச்சி விதி இருக்கு. அதுல இந்த மரம் வந்து என்ன பண்ணா இம் அப்படின்ற ஒரு மெய் எழுத்து கெட்டு போயிடும். கெட்டு போனதை எடுத்துருவாங்க. அப்ப எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மர வேர். அப்போ இது நிலைமொழியில மரம்னு இருக்கும், வருமொழியில வேர் இருக்கும். சேர்க்கும் போது நமக்கு மரவேர் என்றானது. நெக்ஸ்ட் திரிதல் அப்படின்னு இருக்கு. திரிதல்னா ஒண்ணு மற்றொன்றா மாறுதல். இப்ப நாம பால் வச்சிருக்கோம். பால் வந்து எனக்கு என்னவா இருக்கணும்? தயிரா வந்து மாறணும். அப்ப என்ன பண்ணுவோம்? தயிர் வாங்கிட்டு வந்து அந்த பால்ல கொஞ்சம் கொஞ்சமா விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தயிரா வந்து மாறிடுது. அப்போ பால் என்னவா மாறுது? தயிரா வந்து பால் அதே ஒரு பொருளை மற்றொரு பொருளா வந்து மாத்துறாங்க. அப்ப பால் தயிராக மாறுதல். இலக்கண முறைப்படி ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறுதல்.
இது எடுத்துக்காட்டுக்கு தான் எழுதியிருக்கேன். ஒரு எழுத்து எனக்கு என்னவா மாறும்னா மற்றொரு எழுத்தா வந்து மாறுது. அப்ப எப்படி? திரிதல். பால் திரிஞ்சு போச்சுன்னு சொல்லுமா? பால் திரிஞ்சு போச்சுன்னா கட்டி கட்டியா வந்து இருக்கும். இதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. பல் பிளஸ் பொடின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எனக்கு என்ன மாறி இருக்கு? இல்லு வந்து இர்ரா வந்து திரிஞ்சிருக்கு. அப்ப அந்த ஒரு எழுத்துக்கு பதிலா இப்ப இந்த எழுத்துக்கு பதிலா இங்க என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இல் இரு வந்து போட்டிருக்காங்க. நிலைமொழியில வருமொழியில பொடி வந்து அப்படியே சேர்ந்திருக்கு. இதுதான் வந்து திரிதல். ஓகேங்களா? இப்போ புணர்ச்சி ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு இயல்பு புணர்ச்சி, மற்றொன்று விகார புணர்ச்சி. இதுல இயல்பு புணர்ச்சினா நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே வந்து சேரும், இடையில் மாற்றம் ஏற்படாது. இடையில்னா நாம பிரித்து எழுதுற மாதிரி பிரிச்சு எழுதுறோம். இப்போ விகார புணர்ச்சியை மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு தோன்றல், திரிதல், கெடுதல். ஓகேவா? நெக்ஸ்ட் போலாம். இப்போ வந்து இயல்பு புணர்ச்சின்னா என்ன? முன்னாடி எக்ஸாம்பிள் ஒண்ணு கொடுத்துருந்தோம், இப்ப இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். இயல்பு புணர்ச்சி இப்போ உதாரணம் மட்டும் நம்ம பார்ப்போம். பொன் பிளஸ் வளையல் கேட்டிருக்காங்க. அப்போ இயல்பு புணர்ச்சினா இந்த பிளஸ் எடுத்துட்டு நான் அப்படியே சேர்த்திருக்கேன், பொன் வளையல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. மலர் பிளஸ் மாலை, மலர் மாலை. பிரித்து எழுதுக கேட்பாங்க, பார்த்துக்கணும் நம்ம. பனை பிளஸ் மரம், பனை மரம். இப்போ இதை நான் பிரிக்கும் போது இடையில ஏதாச்சும் ஒரு எழுத்து மெய்யெழுத்து தோன்றதான்னு பாத்தீங்கன்னா மெய்யெழுத்து தோன்றவில்லை. அப்ப இருக்கிறத அப்படியே நான் சேர்த்து எழுதியிருக்கேன். நிலைமொழியும் வருமொழியும் சேர்த்து எழுதியிருக்கேன். இதற்கு பேர் வந்து இயல்பு புணர்ச்சி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூணு பார்த்துட்டோம். அதுல என்ன எடுத்துக்காட்டு இருக்கு பாருங்க. நிலைமொழியும் மறுமொழியும் சேரும் போது மாற்றங்கள் ஏற்படும், ஆனால் அதுதான் வந்து விகார புணர்ச்சி. அதான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், மூணு வகையா பிரிச்சிருக்கோம். ஓகே, எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தமிழ் பிளஸ் தாய். அப்போ நடுவுல எனக்கு என்ன ஒரு எழுத்து தோன்று இருக்கு. அப்போ தமிழ் தாய், இதுக்கு பேர் வந்து தோன்றல். புரியுதுங்களா? அப்போ ஒரு எழுத்து நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது இடையில ஒரு எழுத்து எனக்கு தோன்றுச்சுன்னா தோன்றல் புணர்ச்சி. நெக்ஸ்ட் ஒன், நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்துச்சு, சேரும் போது இடையில என்ன பண்ணுது, எனக்கு ஒரு எழுத்து திரிஞ்சிருது. திரிஞ்சுன்னா ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தா மாறுது. Will plus கொடி. அப்போ இல்லுக்கு பதிலா நாம என்ன போடலாம்னு பாத்தீங்கன்னா இதுக்கும் ஒரு விதி இருக்கு, இல் இர்ராக மாறுதல். அப்போ இல் இர்ராக மாறுதல் என்னும் விதியின்படி will plus கொடி, வில் வந்து அந்த இல் இர்ராக மாறிவிட்டது. அப்போ திரிதல் புணர்ச்சி யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து மண் பிளஸ் பாண்டம். அப்போ மூணு சொல்லி இன், மண் என்னவா மாறுது, இட்டா வந்து மாறுது. அப்போ மண் பிளஸ் பாண்டம் மட்பாண்டம் என்று ஆனது. எந்த புணர்ச்சி விதியின்படி மண் பிளஸ் பாண்டம் மண்பாண்டம் என்று ஆனதுனா விகார புணர்ச்சியில திரிதல் என்னும் விதியை பயன்படுத்தி மட்பாண்டம் என்று ஆனது.
அடுத்து நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது நமக்கு என்ன பண்ணுதுன்னா நடுவுல வந்து ஒரு எழுத்து வந்து கெட்டு போயிடுதான், அது கேட்டிருக்காங்க. மனம் பிளஸ் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. இம் என்ன பண்ணிருக்கு? மகரம் வந்து கேட்டிருக்கு. மகரம் கெடுதல் என்னும் விதியின்படி மகரம் கெட்டுட்டு மனம் பிளஸ் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி என்றானது. மரம் பிளஸ் வேர், அதே மாதிரி மகரம் கெடுதல் கெட்டு நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்து மரவேர் என்றானது. ஓகேங்களா? இதுதான் புணர்ச்சியோட விகார புணர்ச்சியில மூன்று வகை: திரிதல், தோன்றல், கெடுதல். அடுத்து பார்க்கிறோம். பலா பிளஸ் சுளைன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் சேரும் போது நமக்கு மெய்யெழுத்து பலாச்சுளை என்றானது. படம் பிளஸ் காட்சி படக்காட்சி என்றானது. இப்ப மெய்யெழுத்து தோன்றிருக்கு. பொன் பிளஸ் சிலை பொற்சிலை. இது எல்லாமே எதுல வந்துருச்சுன்னா விகார புணர்ச்சியில வந்திருக்கு. எடுத்துக்காட்டு பார்த்துக்கணும், பிரித்தெழுதுக முறை பார்த்துக்கணும். இதுல விகார புணர்ச்சியா இயல்பு புணர்ச்சியான்றதை நம்ம பார்க்கணும். அடுத்து பாருங்க, இதுவும் அதேதான். இந்த விகார புணர்ச்சி இன்னும் நிறைய எடுத்துக்காட்டுகள் கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம சரியா பார்க்கணும். மா பிளஸ் பழம் மாம்பழம் கொடுத்துட்டாங்க. அப்போ மாம்பழம் அப்படின்றது ஒரு எழுத்து வந்து தோன்றல். அப்ப இது எதுல வந்துருச்சு? தோன்றல். அடுத்து ஒன் வடக்கு பிளஸ் திசை. இங்க பாருங்க, இக்கு கு திசை பெயர் முன் வல்லினம் மிகும். வல்லினம் மிகும் இடம் மிகாத இடத்தில் நாம் பார்க்கணும். இங்க பார்க்கலாம், திசை பெயர் முன் வல்லினம் மிகும். இப்போ வடக்கு பிளஸ் திசை வந்து வடதிசை. சரி, வல்லினம் வந்து மிகாது. அப்போ வட பிளஸ் திசைன்னும் போது நம்ம வந்து இந்த இக்கு கூ போயிட்டு நமக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா வட திசை அப்படின்னு. அப்ப ரெண்டு எழுத்து கேட்டிருக்கு. அப்ப இதுல கெடுதல் விதி பயன்படுது. அடுத்து மனம் பிளஸ் கோலம் மனக்கோலம். இக்குக்கு கோ வந்திருக்கு, அதன் வரிசையில் இனமான எழுத்து கோ. அப்போ இது வந்து மனம் பிளஸ் கோலம் மனக்கோலம். அப்ப இம்மு வந்து போயிருக்கு ஒரு விதி. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா கெடுதல், கெட்டு போயிடுச்சு. ரெண்டாவது இது இக்கு வந்து தோன்றருக்கு தோன்றல். புரியுதுங்களா? ரெண்டு விதி இங்க நாம பயன்படுத்துறோம். ஒண்ணு மனம் பிளஸ் கோலம் மனக்கோலம் சேர்த்து எழுதிட்டோம். ஏன் இம்மு போச்சு? கெடுதல் என்னும் விதியின்படி இம்மு கெட்டு போயிட்டு நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது இடையில இக்கு தோன்றிருக்கு, தோன்றல் என்னும் விதி பயன்பட்டது. அடுத்த ஒன் அல் பிளஸ் திணை வந்து அக்ரிணையா மாறுது. இது கொஞ்சம் புதுமையா இருக்கும், நம்ம பார்த்துக்கணும். அல் பிளஸ் திணை இப்ப முன்னவே பார்த்தோம், இல் இர்ராக திரிதல் என்னும் விதி வந்து அல் பிளஸ் திணை அக்ரிணை என்றாயிருக்கு. அதாவது இந்த எழுத்து மட்டும் இல்லு வந்து இர்ரா வந்து மாறு என்ற விதி நம்ம முன்னாடியே பார்த்தோம். இது ஒண்ணு நம்ம பார்த்தோம், அல் பிளஸ் திணை அக்ரிணை என்றானது. ஓகேங்களா? அடுத்து இந்த புணர்ச்சி. இப்போ நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன? அப்போ புணர்ச்சினா நிலைமொழியும் வருமொழியும் சேர்றதை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ள போலாம். இப்போ புணர்ச்சியோட மொழிகள், அதாவது எழுத்துக்களோட அடிப்படையில எத்தனை வகையா பிரிக்கிறாங்கன்னா சொற்களை புணர்ச்சியின் அடிப்படையில் 4 வகையில பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து உயிர் ஈறு, அடுத்து வந்து மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல். இது 4 வகை. அப்ப அந்த உயிர் ஈறுனா என்ன, மெய்யீறுனா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். உயிர் ஈறு, ஈறுன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இறுதி எழுத்து. எதுல இறுதி எழுத்து? இந்த உயிர் முதல் சரி உயிரீற்று புணர்ச்சியும் மெய்யீற்று புணர்ச்சியும் நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்த்தல். ஓகேங்களா? அடுத்து உயிர் முதல் மெய் முதல், முதல் எழுத்தா இருக்கணும், உயிரெழுத்து ஃபர்ஸ்டா இருக்கணும், மெய் எழுத்து ஃபர்ஸ்டா. இது ரெண்டும் நம்ம எதுல பார்க்கணும்னா வருமொழியில முதல் எழுத்தை பார்த்தல். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, எழுத்துக்களோட அடிப்படையில நாலா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. அந்த ஈற்றுனா இறுதி எழுத்தை பார்த்தல், இறுதி எழுத்து நிலைமொழியோட கடைசி எழுத்து. மெய்யீற்று புணர்ச்சினா நிலைமொழியோட இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருக்கணும், அதான் மெய்யீற்று புணர்ச்சி. உயிர் முதல் புணர்ச்சினா வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருத்தல். மெய் முதல் புணர்ச்சினா வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருத்தல். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸி தான். இப்போ உயிரீற்று புணர்ச்சிக்கு நம்ம எடுத்துக்காட்ட பார்ப்போம். இப்ப என்ன கொடுத்திருக்காங்க, மணி மாலைன்னு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த மணி மாலைய நான் எடுத்துக்காட்டு வச்சு டெபினிஷன் என்னால் எழுத முடியும், பார்க்கலாம். மணி பிளஸ் மாலை, நம்ம என்ன சொன்னோம், உயிரீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சி எப்பயுமே நான் என்ன பார்க்கணும், நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்க்கணும். நிலைமொழியின் இறுதி எழுத்து நிலையா இருக்கிறது மணி தான். நான் மணி எழுதியிருக்கேன். நீ எப்படி பிரிப்போம், இன்னு பிளஸ் இ ஈக்குவல் டு நீ, இப்படி எழுதுவோமா? இன்னு பிளஸ் இ வந்து நீன்னு எழுதுவோம். அப்போ இப்படி எழுதும் போது மா இந்த நீக்கு பதிலாக தான் நான் என்ன எழுதியிருக்கேன்னா இன் பிளஸ் ஈன்னு எழுதியிருக்கேன், பிரிச்சு எழுதியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தந்தான் எனக்கு நிலைமொழி. அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்து எனக்கு என்னவா இருக்கு, உயிர் எழுத்தா இருக்கு. அப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் இது உயிரீற்று புணர்ச்சி. இப்ப மேல பாருங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் மெய்யாக இருந்தாலும், உயிர் மெய்யாக இருந்தாலும் இங்க இருக்கா நீ என்றது இன்னு பிளஸ் ஈன்னு தான் பிரிக்கிறோம். இது மெய் எழுத்து, இது வந்து உயிர் எழுத்து. உயிர் மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் என்பதால், இறுதியில இப்படி பிரிக்கும் போது இறுதியில எனக்கு என்ன எழுத்து நின்றுருக்கு, உயிர் எழுத்து இருக்கு. இதுதான் உயிர் ஈருன்னு சொல்லி அழைக்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? உயிரீற்று புணர்ச்சின்னு சொல்லலாம், உயிர் ஈருன்னு சொல்லலாம். ஏன்னா உயிர் எழுத்து ஈருன்னா இறுதி, உயிர் எழுத்து இறுதியா எனக்கு வந்துள்ளது. ஓகேங்களா? இதே மாதிரிதான் மெய்யீற்று புணர்ச்சி.
அடுத்து பாருங்க, மெய்யீற்று புணர்ச்சி. இது இப்ப எடுத்துக்காட்டு இந்த வர பாருங்க. பொன் பிளஸ் வண்டு என்னவா மாறி இருக்கு எனக்கு? பொன் வண்டு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அடுத்து மண் பிளஸ் அழகு மண் அழகு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. இப்போ என்ன கொடுத்திருக்காங்க? மெய் ஈற்று புணர்ச்சி. நிலைமொழியோட இறுதி எழுத்து எனக்கு மெய் எழுத்தா இருக்கணும். மண் புள்ளி வச்சு எழுத்து இருக்கா? பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அப்போ மண் மெய் ஈற்று புணர்ச்சி. இங்க என்ன இருக்கு? இன்னுதான் இருக்கு, பிரிக்க முடியாது, அப்படியே எழுதியிருக்கு. ஆனா எனக்கு என்னவா மாறி இருக்கு? பொன் பிளஸ் வண்டுன்னும் போது இந்த பொன் வண்டு நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே சேர்ந்து எனக்கு பொன் வண்டுன்னு மாறிடுச்சு. ஆனா எனக்கு கீழே என்ன பண்ணிருக்காங்கன்னா மண் பிளஸ் அழகு என்பது மண் அழகு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. இந்த ஆ என்ன பண்ணிருக்கு? இல்லாம போயிட்டு இங்க நாவா வந்து வந்திருக்கு. அப்ப இந்த நா என்னன்னா புணர்ச்சி விதியின்படி தன் ஒற்று இரட்டல். தன் ஒற்று இரட்டல்னா தன்னை மாதிரியே இருக்கிற மெய்யெழுத்து மண் இங்கொரு இன், தன்னை மாதிரியே இருக்கிற மெய்யெழுத்து இன்னொரு டைம் வரும். அதான் தன் ஒற்று, தன்னை மாதிரியே இருக்கிற எழுத்து இரட்டிப்பாகும். ஓகேங்களா? இப்போ மண் பிளஸ் அழகு மண் அழகு, இந்த மா அப்படியே போட்டா இன்னு, இந்த இன்னும் அப்படியே வரும், பக்கத்துல பிளஸ் போட்டு அழகுன்னு ஆறிடுச்சு. எனக்கு எப்படி மாறி இருக்கு? இப்ப இங்க வந்து புள்ளி வச்சு எழுத்து இருக்கு, இங்க உயிர் எழுத்து இருக்கு. அப்ப இன்னு பிளஸ் ஆ எனக்கு என்னவா மாறும்? நாவா வந்து மாறும். இப்ப சேர்த்து எழுதும் போது நிலைமொழியும் வருமொழியும் சேர்த்தனா மண் பிளஸ் அழகு மண் அழகு என்றானது. ஓகேங்களா? இதுதான் மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்றுன்னும் போது நிலைமொழியில மட்டும் தான் நீங்க பார்க்கணும், வருமொழியில பார்க்க கூடாது. நிலைமொழியோட இறுதி எழுத்து மெய் எழுத்தா இருந்தால் மெய் ஈற்று புணர்ச்சி. மெய் எழுத்தா இருக்கு, ஈற்றுன்னும் போது இறுதியில இருக்கு, மெய் ஈற்று புணர்ச்சி. ஓகேங்களா? அடுத்து உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. உயிர் முதல், உயிர் எழுத்து எனக்கு என்னவா இருக்கணும்? முதல்ல வந்து இருக்கணும். இங்கே இருக்கு பாருங்க, உயிர் எழுத்து எனக்கு முதல்ல வரணும். வருமொழியின் முதல் எழுத்து. வருமொழி நம்ம என்ன பார்த்தோம்? இது நிலைமொழி, பிளஸுக்கு அப்புறம் இருக்கிறது வருமொழி. அப்போ வருமொழியோட முதல் எழுத்து பார்த்தல். இப்ப என்ன எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க? வாழை பிளஸ் இலை. அப்போ நான் ஈயை தான் பார்க்கணும். ஈன்றது நமக்கு என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அப்போ உயிர் முதல் புணர்ச்சி. நிலைமொழியோட சாரி வருமொழியோட முதல் எழுத்து எனக்கு உயிர் எழுத்தா இருக்கு. அப்போ உயிர் முதல் புணர்ச்சின்னு சொல்லணும். அடுத்து பொன் பிளஸ் உண்டு அப்படின்றது பொன்னுண்டுன்னு மாறி இருக்கு. இப்போ வருமொழியோட முதல் எழுத்தை பார்க்கணும். வருமொழியோட முதல் எழுத்து எனக்கு உயிர் எழுத்தாதான் இருக்கு. அப்போ இது மெய் முதல் புணர்ச்சி. இப்ப சேர்த்து எழுதும் போது வாழை இலை பிரித்து எழுதுகனா வாழை பிளஸ் இலை, பொன் உண்டு அப்படின்னா பொன் பிளஸ் உண்டு. இப்போ வாழை பிளஸ் இலைன்னு இருக்கு.
வாழை பிளஸ் இலை. இந்த லை இல் பிளஸ் ஐன்னு பிரிக்கலாமா? லை எழுத்த பிரிச்சிருக்கேன். ஈ வந்து பிரிக்க முடியுமா? உயிர் எழுத்து பிரிக்க முடியாது. இப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? ஐ அப்படின்னு சொல்லுவோம். வருமொழியோட முதல் எழுத்து நாம ஈன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாகவும் இருந்தால் இடையில் ஈ என்ற ஒரு உருபு தோன்றும். ஈன்ற உருபு கிடையாது, ஈன்ற ஒரு எழுத்து வந்து தோன்றும். அப்ப ஈய வந்து போடணும். இப்போ வாழை பிளஸ் ஈ பிளஸ் இலை இப்படின்னு சேர்த்து எழுதணும். நிலைமொழியோட இறுதி எழுத்தும் எனக்கு உயிரெழுத்தா இருக்கணும், வருமொழியோட இறுதி எழுத்தும் எனக்கு உயிரெழுத்தாக இருக்கணும். இருந்தால் இடையில் ஒரு எழுத்து ஈ வந்து தோன்றும். அப்போ இ பிளஸ் இ எனக்கு என்னவா மாறும்? இந்த ஈயா மாறுமா? இ பிளஸ் இ ஈயா மாறிச்சு. இப்ப அப்படியே நான் எழுதுறேன். வாழை பிளஸ் இந்த ஈ போடணும், பிளஸ் சாரி வராது, வாழை இலை. ஓகேங்களா? அடுத்து பொன் பிளஸ் உண்டு பொன்னுண்டு. இப்ப இங்க அந்த இன்னு இருக்கு, புள்ளி வச்ச எழுத்து பிரிக்க முடியாது. இங்க உயிரெழுத்து வந்து நூ வந்து இருக்கு. இப்ப என்னவாயிருக்கு எனக்கு? இந்த பொன், இந்த பொண்ணே எனக்கு என்னவாயிருக்குன்னா தன்னொற்று இரட்டல் என்னும் விதியின்படி தன்னை மாதிரி இருக்கிற எழுத்து ரெண்டு டைம் வரும். பொன் பிளஸ் உண்டு. அப்போ இன்னு பிளஸ் ஊ எனக்கு என்னவா மாறிடுச்சு? பொன் உண்டு மாறிடுச்சுங்களா? ஓகேவா? இது உடம்படு மெய் ஒரு புணர்ச்சி நம்ம பயன்படுத்துறோம். இங்க வந்து தன்னொற்று இரட்டல் என்னும் புணர்ச்சி விதியை நம்ம பயன்படுத்துறோம். ஓகேங்களா? உயிர் முதல்னா உயிர் எழுத்து முதல்ல வரணும். எதுல வரணும்? வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக வருதல். அடுத்து மெய் முதல் புணர்ச்சி கொடுத்துருக்காங்க நமக்கு. மெய் என்னவா வரணும்? முதல் எழுத்தா வரணும்னு சொல்லிட்டாங்க. வந்திருக்கா? எங்க பார்க்கணும் நம்ம? இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. வருமொழியில பார்க்கணும். வருமொழியில எனக்கு மெய் எழுத்தா இருக்கணும். இங்க உயிர்மெய் எழுத்தா இருக்கு. இப்ப நான் பிரிக்கிறேன். நீ வந்து எப்படி பிரிக்கலாம்? இந்து பிளஸ் இ வந்து நீயா மாறுமா? அடுத்து சி இச்சு பிளஸ் ஈயா போடுவோமா? அதாவது உயிர்மெய் எழுத்த மெய் எழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்துதான் உயிர்மெய் எழுத்து. இதை நான் பிரிச்சு எழுதியிருக்கேன், இங்கேயும் பிரிச்சு. எனக்கு பிளஸுக்கு பக்கத்துல என்ன எழுத்து வந்திருக்கு?
புள்ளி வச்சு எழுத்து தான் வந்திருக்கு. அப்போ வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி. ஓகேங்களா? புரிஞ்சுதா? இப்ப தமிழ் பிளஸ் நிலம், அப்போ நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே சேர்ந்திருக்கு, தமிழ் நிலம் என்றானது. பொன் பிளஸ் சிலைன்னும் போது நம்மளுக்கு இன் என்னவா தெரியும்னு பார்த்தோம். இன்னு வந்து இர்ராக திரிதல் என்ற விதியை வந்து பார்த்தோம். அப்ப இன் இர்ரா மாதிரி இருக்கு, பொற்சிலை என்று ஆனது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இங்க பாருங்க, இங்க உயிரீறு மெய்யிர். அப்போ உயிரெழுத்து எனக்கு கடைசியா இருக்கணும். மெய் எழுத்து ஈறு என்பது இறுதி எழுத்து. இத ஞாபகம் வச்சுக்கணும். உயிர் முதல் இது ரெண்டும் எதுல பார்க்கணும்? நிலைமொழியில பார்த்தல். இது இரண்டும் வருமொழியில் பார்த்தல். அப்போ உயிர் ஈறு, உயிரெழுத்து இறுதியில் இருக்கணும். நிலைமொழி லை. லை எப்படி பிரிக்கும்? இல் பிளஸ் ஐ, உயிரெழுத்து வந்துருச்சு, உயிர் இரு புணர்ச்சி. ஓகேங்களா? ஈஸியா இருக்கா? அப்போ மண் பிளஸ் குடம், இன் மெய்யெழுத்து, மெய்யெழுத்து கடைசியா வந்துருச்சு, இன்னா இருக்கு. வாழை பிளஸ் இலை, உயிர் முதல் எதுல பார்க்கணும்? வருமொழியோட முதல் எழுத்தை பார்க்கணும். இ உயிர் முதல் வந்துருச்சு. மரம், மாவை எப்படி பிரிக்கலாம்? இம்மு பிளஸ் ஆண் பிரிக்கலாம். மா முதல்ல எழுதும் போது அப்ப பிளஸ் எழுதுனே இதை தான் நான் என்னவா எழுதியிருக்கேன்? மாவை வந்து இம்மு பிளஸ் ஆண் பிரிச்சது. அப்போ மா ஃபர்ஸ்ட் என்ன வந்துருச்சு? இம். ரொம்ப ஈஸியா இருக்கா? அப்போ உயிரீறு மெய்யீறு நிலைமொழியோட இறுதி எழுத்துல கண்டுபிடிக்கணும். வருமொழி வந்து உயிர் முதல் மெய் முதல்ல கண்டுபிடிக்கிறத வந்து வருமொழியோட முதல் எழுத்தை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கரெக்டா சொன்னா ஏதோ மாத்தி சொன்ன மாதிரி இருக்கு. நிலைமொழி சாரி உயிரீரும் மெய்யீரும் வந்து நிலைமொழியோட இறுதி எழுத்தை கண்டுபிடிக்கணும். உயிர் முதல் புணர்ச்சியும் மெய் முதல் புணர்ச்சியும் வருமொழியோட முதல் எழுத்தை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதேதான் உங்களுக்கு அடுத்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா உயிரீறு மெய்யீருன்னு கொடுக்காம இதுல கொஞ்சம் மாத்தி கொடுத்துருக்காங்க. உயிர் முன் உயிர், அதாவது நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிரெழுத்தாகவும் பிளஸ் அதுதான் முன்னுன்னு கொடுத்துருக்காங்க. பிளஸ் அடுத்து வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாகவும் வருதல். இந்த பிளஸுக்கு தான் உங்களுக்கு முன் யூஸ் பண்ணியிருக்கோம். உயிர் முதல் உயிர். அடுத்து உயிர் முன் மெய் அப்படின்னா உயிர் எழுத்து, அதுக்கப்புறம் மெய் எழுத்து. இப்போ இங்க மெய் எழுத்து பிளஸ் உயிர் எழுத்து, மெய் எழுத்து பிளஸ் மெய் உங்களுக்கு இங்க பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் உயிரெழுத்து வருதா மெய் எழுத்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ உயிர் முன் உயிர், நீ இருக்கு, நீ எப்படி பிரிக்கலாம்? இன்னு பிளஸ் இ நீ, உயிரெழுத்து வந்துருச்சு கரெக்ட். ஆ உயிரெழுத்து கரெக்ட். அப்போ உயிர் முன் உயிர் கொடுத்தாங்கன்னா மணி அடி, மணி பிளஸ் அடி என்று ஆனது. அடுத்து உயிரெழுத்து, நிலைமொழியில உயிரெழுத்து வரணும். நீ மேலே பிரிச்சோம், இன்னு பிளஸ் இ உயிரெழுத்து வந்துருச்சு. உயிர் முன் மெய், நிலைமொழியோட இறுதி எழுத்து கண்டுபிடிச்சிட்டேன். வருமொழியில முதல் எழுத்தை கண்டுபிடிக்கணும். கா இக்கு பிளஸ் ஆ. இங்க புள்ளி வச்சு எழுத்து மெய் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து கரெக்ட். அப்ப பனி பிளஸ் காற்று பனிக்காற்று என்றானது. மெய் பிளஸ் உயிர். இப்போ மெய் எழுத்து நிலைமொழியோட இறுதி எழுத்து புள்ளி வச்சு எழுத்தா தான் இருக்கு. மெய் எழுத்து கரெக்ட். வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தா தான் இருக்கு, கரெக்ட். அப்ப ஆள் பிளஸ் இலை வந்து ஆள் இலை என்றானது. அப்போ இங்கே பாருங்க, நிலைமொழியோட இறுதி எழுத்து வருமொழியோட முதல் எழுத்து சேரும் போது நம்மளுக்கு என்னவா கிடைச்சிருக்கு? லீயா கிடைச்சிருக்கு. அப்ப ஆள் பிளஸ் இலை ஆள் இலை என்றானது. நெக்ஸ்ட் மெய் பிளஸ் மெய். நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்து புள்ளி வச்சு எழுத்தாதான் இருக்கு, கரெக்ட். அடுத்து வருமொழி. வருமொழியோட முதல் எழுத்தை பார்க்கணும். முதல் எழுத்து கி. கி வந்து இக்கு பிளஸ் ஈன்னு பிரிப்போம். பிரித்தெழுதும் முறை தெரியணும். இக்கு பிளஸ் ஈ, அப்ப இக்குன்றது மெய் எழுத்து. அப்போ இங்கும் மெய் எழுத்து இங்கும் மெய் எழுத்து, இது வந்து கரெக்டா இருக்கு. அப்போ சரி, இது மூணுல மா. மரம் பிளஸ் கிளை வந்து தோன்றும் போது மரக்கிளை என்றானது. ஓகேங்களா? இதுதான் புணர்ச்சியோட விதிகள். அடுத்து உடம்படு மெய்ன்றது பார்ப்போம். இப்போ புணர்ச்சினா என்ன? அந்த புணர்ச்சி வந்து இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு ரெண்டு வகையா பிரிச்சோம். விகார புணர்ச்சியை நாம மூன்று வகையா பிரிச்சோம். தோன்றல், திரிதல், கெடுதல். இதை எழுத்துக்களின் அடிப்படையில நாலு வகையா பிரிக்கிறாங்க. உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. இந்த உயிரீற்று புணர்ச்சியும் மெய்யீற்று புணர்ச்சியும் நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்த்து அது உயிர் எழுத்தா மெய் எழுத்தான்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி என்பது நிலை வருமொழியோட முதல் எழுத்தை பார்த்து உயிர் எழுத்தா மெய் எழுத்தான்னு போகணும். இதை பிரித்தெழுதுக நமக்கு அதிக பயனுள்ளதா வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்ப புணர்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இன்னும் புணர்ச்சிக்கான விதிகள் இருக்கு. அந்த புணர்ச்சிக்கான விதிகள் நம்ம எந்த விதியின்படி சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றத நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். இந்த Arihant Academyல போடுற வீடியோ வந்து ஒன்னொன்னும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.